ஆலயங்கள்ல கட்டாய தரிசன கட்டணத்தை ரத்து செய்யக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு தான். அது ரெண்டாயிரத்தி பதினேழு தான். ஏன்னு சொன்னா, எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றோம்னு சொன்னா, கொஞ்சம் கொஞ்சமா முத ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுது, இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக நடத்த ஆரம்பிக்கும் பொழுது இதெல்லாம் நடக்குமா முடியுமான்னு யோசனை பண்ணக்கூடிய நிலை இருந்தது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய கோவில்களாக இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு ஆயிரம் கோவில்களை தன்னகத்தே வைத்திருக்கிறது, நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. கோவிலுக்கு சொந்தமான நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ஹெக்டேர் நிலங்கள், நஞ்ச புஞ்ச விவசாய நிலம், வீடு, கடை, மனை, மண்டபம், இப்படி எல்லாத்தையும் இந்த அறநிலையத்துறை நிர்வாகம் பண்ணுது. அது மூலமாக வரக்கூடிய வருமானத்தை எடுத்து கோவில்கள்ல நடக்கக்கூடிய ஆறு கால பூஜைகள், திருவிழாக்கள் இதையெல்லாம் நடத்தாம வரக்கூடிய மக்கள் கிட்ட பணத்தை சொல்லி, சாமியை பேரை சொல்லி, சாமியை பார்க்கணும்னு சொன்னா பணம் கொடுத்து ஆகணுங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி ரொம்ப சுலபமா வருமானத்திற்கு வழி பார்க்காம இருக்கக்கூடிய வருமானத்தை சரியா முறையா வசூல் பண்ணாம வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட பணத்தை வாங்கி சுலபமா கோவிலை நடத்துறாங்க. சரி, அப்படி வாங்கக்கூடிய பணத்தை முழுமையாக செலவிடுறாங்களா வரக்கூடிய பக்தர்கள்னு சொன்னா அதுவும் இல்லை. இந்த நிலை இந்த ஆண்டோடு மாறப்போகிறது. ஏன்னு சொன்னா மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஆட்சி நம்ம ஆட்சி. என்ன மாநிலத்துல ஏடிஎம்கே தானே ஆட்சியில இருக்கு, நம்ம ஆட்சின்னு எப்படி சொல்றோம்? மாநிலத்திலே ஆட்சி செய்யக்கூடிய எடப்பாடி முதல்வர் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆன்மீகத்திலே நம்பிக்கை கொண்டவர். ஆன்மீகத்திலே நம்பிக்கை கொண்டவர், நெற்றியிலே விபூதியும் குங்குமத்தையும் தரித்துக் கொண்டு செல்லக்கூடியவர். ஆகையினால நம்முடைய கோரிக்கையில இருக்கக்கூடிய நியாயத்தின் அடிப்படையில இந்த ஆண்டு இதற்கான கையெழுத்தை அவர் போடுவார் என்று இந்த பொதுக்கூட்டத்தில், இந்த ஆர்ப்பாட்டத்தில் அறிவித்து விடுகின்றார். இதுக்கு மேல போடாம இருக்க முடியுமா என்ன? நாம அறிவிச்சாச்சு, அதனால மாற்ற முடியாது. அதனால எடப்பாடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாம் சொல்லக்கூடிய இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏதாவது செஞ்சாகணும், மக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்த பிறகு தமிழகத்துல ஆட்சி இருக்கிறதா, அரசு நடக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. ஆக மக்கள் இவர்கள் மேல ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை நிறைவேற்றக்கூடிய கடமை, பொறுப்பு மாநில அரசாங்கத்துக்கு இருக்கு. இன்னைக்கு மக்கள் நாம இருக்கக்கூடிய இந்துக்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய எதிர்பார்ப்பு, இந்த கோவில்ல கட்டாய தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. அதை நிறைவேற்றுவது யாரோட கடமை? மாநில அரசாங்கத்தோட கடமை, எடப்பாடி முதல்வருடைய கடமை, எடப்பாடி பழனிசாமி அவருடைய கடமை. செய்வாரா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக செய்வார். நாம சொல்றது ஜோதிடம் இல்ல, ஆருடம் இல்ல, கண்டிப்பா நடக்க போகுது. ஏன்னு சொன்னா தமிழகத்துல ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு, அவர் ஆட்சிக்கு பிறகு, ஓபிஎஸ் ஆட்சிக்கு பிறகு, எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படியாவது மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கையை பெற வேண்டும் என்பதற்காக என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தா மக்கள் நம்பிக்கை கொள்வார்கள்ங்கிறதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையிலே கடந்த ஐந்து ஆண்டுகளாக நாம கட்டாய தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய சொல்லி நாம இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எப்படி நாம இந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோமோ அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்கள்லயும் இந்த ஆர்ப்பாட்டம், எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லயும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் இது, கட்டாய தரிசன கட்டணம். ஆனா இது மட்டும் தானா அப்படின்னு சொன்னா இது மட்டும் இல்லை. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் கட்டாய தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும்ங்கிறது மட்டுமில்லை. இந்த கோவில்களை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு ஆயிரம் கோவில்கள் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள், விளக்கேத்தாம இருக்கக்கூடிய இன்னும் நூற்றுக்கணக்கான கோவில்கள், நம்முடைய முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை கோவிலுக்கு வச்சுட்டு போயிருக்காங்க. அத்தனையும் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய ஆணையாளர் கையில இருக்கு. ஆணையாளர் யாரு? ஒரு அரசு அதிகாரி. நாம என்ன சொல்றோம்? அரசாங்கம் கோவிலுக்குள்ள நுழையக்கூடாது, ஆலயத்தை நிர்வகிப்பதற்காக ஒரு சுதந்திர வாரியம் அமைக்கணும்னு சொல்றோம். நம்முடைய கோரிக்கை, இந்த ஆலயங்களை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களை நிர்வகிப்பதற்காக ஒரு சுதந்திரமான வாரியம் அமைக்கணும். அதுல யாரெல்லாம் இருக்கணும்? ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், ஐஏஎஸ் ஆபீசர், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள், ஓய்வு பெற்றவர்கள், இன்னும் கூட ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்ட பல பெரியவர்கள், மடாதிபதிகள், இவங்க எல்லாரையும் சேர்ந்து ஒரு குழு அமைக்கணும். அந்த குழு தான் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களும் பராமரிக்கப்பட வேண்டும். இது இந்து முன்னணியினுடைய கோரிக்கை. இதுவும் கூட நிறைவேறக்கூடிய காலம்.